கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். நற்பவி அனைவரின் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். இன்றைய பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கிரியாவுடைய அற்புதமான ஒரு விஷயங்களை வந்து இப்போது இந்த பதிவில் நான் உங்களுக்காக என்னுடைய அனுபவங்களையும் சில விதமான சூட்சுமங்களையும் உங்களுக்கு உங்களுக்காக பகிர்ந்துக்கிறேன். இன்றைக்கி வந்து முன்னுடைய முந்தைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எல்லா குருமார்களும் சொல்லக்கூடிய பயிற்சி தான். நானே வந்து நான் யோசித்து சொல்கிற விஷயம் அப்படின்றதெல்லாம் இதில் ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் சொல்லப்பட்ட விஷயத்தை தான் நானும் சொல்லியிருக்கேன். இதை வந்து முதல்நிலை பயிற்சி முன்னாடி பதிவில் பார்த்திங்கன்னா போட்டிருப்பேன், முதல்நிலை பயிற்சி அப்படின்ட்டு சொல்லிட்டு. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் தெளிவாக. ஒரு முறை ரெண்டு முறை கேட்டு பாருங்கள், நல்லா தெளிவாக புரியும். இன்றைக்கி அதை தொடர்ந்து சில சூட்சுமங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தில் நம்ம பார்க்கலாம். எல்லோரும் பொதுவாக யோகம் தியானம் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா சில விதமான விஷயங்களை மிஸ் பண்ணுவோம். அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது வந்து நம்ம பார்ப்போம். என்னென்னா, தியானம் செய்யும்போது வந்து முதல்ல மன அமைதியாகணும். மன அமைதி இருந்தால் தான் நம்ம வந்து செய்ய முடியும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சுற்று பக்கத்துலேயும் எந்த ஒரு டிஸ்டர்ப்மெண்ட் இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்குன்னு ஒரு தனி அறை, அந்த ஒரு மெடிடேஷனுக்குன்னு அந்த இடத்துல யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு டென் மினிட்ஸு இல்லை வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு டென் மினிட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம், அந்த மாதிரி தொந்தரவு இல்லாத இடங்களில் தியானம் பண்ண பழகலாம். ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம வந்து வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். யோக சாதனை செய்யும்போது யோகத்தின் அடிப்படை சூத்திரமான பார்வை எங்கே உள்ளதோ மனம் அங்கே வந்து குவியும். மனம் எங்கே உள்ளதோ சுவாசம் அங்கே வந்து அமையும், அடங்கும். சூட்சுமத்தின்படி இந்த மாதிரி ஒரு சூட்சுமத்தின்படி இந்த அப்பியாசத்தில் அப்பியாசத்தின் போது, அதாவது இந்த பயிற்சியின் போது, அந்த பயிற்சியை தான் வந்து அப்பியாசத்தின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்பியாசத்தின் தீவிரத்தால் ஆரம்பத்தில் அலைப்பாய்ந்த நிலையில் கட்டுப்பாடில்லாமல் அலைந்து கொண்டிருந்த உன் மனமானது மெல்ல மெல்ல அடங்கி பார்வையுடன் கலந்து சுழுமுனை, சுழுமுனை அப்படின்னா உங்களுக்கு பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சுழுமுனை அந்த புருவ மையம் இடையதில் தான் நம்ம வந்து இரண்டு புருவங்கள், நெற்றியில் இருக்கக்கூடிய இரண்டு புருவங்கள் மையம் நெற்றி, அதை தான் வந்து புருவ மையம், சுழுமுனை, லாலாடு இதில் பல பேர்கள் உண்டு. ஓகேங்களா? சுழுமுனை எனும் ஞானப்பிடத்தில் லயிக்கும் அப்படின்றாங்க. இவ்வாறு லயித்தவுடன் உடலின் கண் பரவி இருந்து வரும் சுவாசமானது, அதாவது கண்ணிலிருந்து வர்ற அந்த வாயு சுவாசமானது வந்து பார்த்திங்கன்னா எவ்வாறு வீசப்பட்ட மின் வலையானது, அதாவது மீன் வலை நம்மெல்லாம் வந்து போடுவோம் தெரியுங்களா, மீன் பிடிக்கிறதுக்கு. அப்படி நம்ம கப்பல்லேருந்து வீசி எறிஞ்சாங்கன்னா வட்டமாக போய் விழும். விழுந்த உடனே அதில் மீனெல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மாட்டிக்கும். அப்புறம் சுருக்கி இழுத்தா எப்படி ஒன்றா வருதோ அந்த மாதிரி மனம் என்னும் கயிற்றால் பரவியுள்ள சுவாசமானது இழுக்கப்பட்டு சுருக்கப்பட்டு ஞானப்பீடத்தை நோக்கி வரும் அப்படின்றாங்க. இவ்வாறு பார்வை, மனம், சுவாசம் இந்த மூணு வந்து பார்வை, மனம், சுவாசம் இந்த மூன்றும் ஓரிடத்தில் லயித்து விட்டால், அதை ஒரே இடத்துல குவிஞ்சு குவிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு முறை அந்த புருவ பூட்டானது தட்டி திறக்குமா. இது வந்து ரொம்ப பயங்கரமான ரகசியம். ஏன்னா நம்ம வீடியோ முதல்ல சொல்லிடுறோம். அதன் பின் நடப்பவைகளை கூறக்கூடாது. அதாவது மகா அவதாரம் வந்து சீடரான இதை பயின்ற பல வித்வான்கள், பல சீடர்கள் அவங்களே சொல்லியிருக்காங்க பாரு. இந்த புருவ பூட்டு திறந்த உடனே அதுக்குள்ளே என்னென்ன விஷயம் நடக்குது, என்னென்ன ஃபீலிங் நடக்குது, எந்த மாதிரி இருக்குது, அந்த விஷயத்த வெளியே சொல்லக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அதுதான் முதல் பயிற்சி, முதல் நிலை, முதல் தீட்சையும் கூட. அதுக்கடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப அமானுஷ்யமாகவும் இருக்கலாம், ஆச்சரியமாகவும் இருக்கலாம். எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே நம்மளுக்கு பெரிய தடையாக வந்துடும். அந்த மாதிரி ரகசியங்களை சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை மறைப்போல மறைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவரவர்கள் அனுபவத்தில் வாயிலாகவே அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது அவரவர் அனுபவங்கள் மூலயமா வர்ற விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்கவுங்க அனுபவம் மூலியங்கள் தியானங்கள்ன்றது வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயமா நீங்கள் எதையுமே எடுத்துடக்கூடாது. தியானங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல கோடிக்கணக்கான தியானங்கள் இருக்குது. அந்த தியானங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக செய்யக்கூடிய தியானங்கள் எல்லாருமே செய்யலாம். எந்த விதமான சைடு எஃபெக்டோட மன அமைதி கிடைக்கிற ரிலாக்ஸேஷன், நம்மளுக்கு வந்து மன அழுத்தம், அதுக்கப்புறம் ஒரு டென்ஷன் எல்லாமே ரிலீஸ் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். சாதாரணமாக ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்துருந்தா போதும். அமைதியாக உக்காந்துட்டு எந்த விஷயத்தையும் யோசிக்கக்கூடாது. அப்படி மனசுக்கு நமக்கு யோசிக்கிற மாதிரி எத்தனை எண்ணங்கள், கோடி எண்ணங்கள் வந்தாலும் அதை நீங்கள் கண்டுக்கவே கூடாது. சைலண்டாக அமைதியாக இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் அப்படி பக்காவாக கிளீன்சிங் ஆகிடும். ஆனால் இந்த விஷயங்கள் கிரியா யோகம், ராஜயோகம், ஹடயோகம், அதுக்கப்புறம் அது கூடு விட்டு கூடு போய் இந்த விதமான ரொம்ப சித்தர்கள் சம்மந்தப்பட்ட யோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கடுமையான யோக விரத முறைகளை கட்ட கடைப்பிடிச்சு தான் அவங்க வந்து முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்க. சொரூப நிலை, ஜீவ சமாதி நிலை, இந்த மாதிரி அபூர்வமான ஒரு விஷயங்கள் எல்லாருமே அடைஞ்சிருப்பாங்க. காரணம் விடாமுயற்சி, வர வருகிற பலனை எதிர்பார்க்காத விடாமுயற்சி. அந்த மாதிரி இந்த கிரியா யோகத்தில் சரியான குருமார்களுடன் மட்டுமே நீங்கள் செய்யணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன் அப்படின்னா இதில் வந்து புருவ மையத்தை தட்டி அந்த புருவ பூட்டை திறக்குற திறக்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம உடலில் பின்னி பிணைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய நாடி நரம்புகள் தான். உடம்பு முழுசாக வந்து ஒரு கயிறை போல் பின்னி பிணைஞ்சிருக்கும். அதில் வந்து ஏதாவது ஒரு லைட்டாக ஒரு இசகு பிசகு ஏற்பட்டாலுமே கூட அந்த வாயுவானது என்ன பண்ணும், பிளாக் ஆகிடும். அப்போ சைடு எஃபெக்டாக வரக்கூடிய அபாயம் நிறைய உண்டு. அதனால் கிரிய யோகத்தில் வந்து நல்லா தெளிவாக ஒரு முறைக்கு நூறு முறை கிரியா யோகத்தில் பயணிக்கிற அத்தனை பேரும் ரொம்ப மெதுவாக பயணித்து போகணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். குருமார்களுடைய உதவியோட, அவங்களுடைய வழிகாட்டுதலோட. அப்போ வந்து நமக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அருமையாக குரு, நம்முடைய சூட்சும குரு mahavathar babaji அவங்களுடைய மானசீகமாக அவங்கள வந்து மனதில் நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து போக போக நம்மளுக்கு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விதமான தோல்வியும் கண்டிப்பாக வராது. அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பார்வை, மனம், சுவாசம் ஒரே இடத்தில் வைத்து விட்டால் புருவ பூட்டான தட்டி திறக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்கும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அடுத்து வந்து சொல்கிறோம் பாருங்கள். இவ்வாறு பார்வை நிலைப்படுத்துதல் பயிற்சியினை ஒரு நாளைக்கு காலை மாலை இரண்டு நேரமும் ஒவ்வொரு ஜாமமும் இடைவிட தொடர்ந்து மூன்று வருடங்கள் செய்து வர நிச்சயமாக புருவ பூட்டு திறக்கும் அப்படின்றாங்க. புருவ பூட்டு திறக்கும் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று வருடம் செய்யணும். அந்த மனோபக்குவம் எத்தனை பேருக்கு இப்போ இருக்குது? Fast and fast life, speed and speed அப்படி போயிட்டுருக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரேர் தான். எல்லாருமே வந்து இறை கதியை எட்டி பிடிக்க முடியுமா அப்படின்றது ரொம்ப ரேர் தான், ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா பணம் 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 இருந்தால்தான் வாழ்க்கையும் நம்மளுக்கு வந்து முன்னேற முடியும் அப்படின்ற நிலையில் இப்போ இருக்கும்போது பணத்தையும் தாண்டி மீண்டும் மீண்டும் அந்த உலகத்தில் பிறவி எடுத்து பிறவி எடுத்து கர்ம வினையால் மீண்டும் மீண்டும் கர்ம கழியாமல் மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்ப நாம் பாவங்களை செஞ்சுக்கிட்டு மறு மறுபடியும் பிறந்து பிறந்து வந்து இறந்துக்கிட்டே இருந்தால் எப்போ தான் இந்த இறைவன் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த ஆன்மாவுக்கு எப்போ தான் வந்து விடிவு காலம்? அவரும் வழியும் காமிச்சிட்டாங்க, நீ இந்த தியானத்தில் பயணித்து என் கூட வந்து சேரு அப்படின்ட்டு வழியே தான் காமிப்பாங்க. அவங்க டைரெக்டாக வந்து கூட்டுன்னுலாம் போக மாட்டாங்க. நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து பயிற்சி எடுத்து தியானத்தில் அக்னி தீயில் மூழ்கி ஒன்ஸ் என்ட்ரு ஆகிட்டா போதும். பஸ்ஸு இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஊருக்கு போகிறதுக்கு, ஓகே நம்ம ஊருக்கு போகிறதுக்கு பஸ்ஸு கிடச்சாச்சு, அந்த பஸ்ஸில் போய் டிக்கெட் எடுத்துக்காங்கப்பான்னு சொல்லிட்டாங்க, ஓகே டிக்கெட்டும் எடுத்தாச்சு, பஸ்ஸும் பார்த்தாச்சு, ஏறி போயிட்டு வீடு சேரணுமா அப்படின்னு யோசனை யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா அது வந்து எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நம்மளுடைய அறியாமை தானே. அந்த மாதிரி தான் தியானத்தில் எல்லாமே நம்மளுக்கு குருமார்கள் வந்து ஒன்ஸ் நீ நம்மளுக்கு எதுவுமே வேணாம், அந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே தேவையில்ல, நான் அனுபவிச்ச வரைக்கும் அத்தனையுமே வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கவலையும் வலியும் வேதனையும் இப்படி தான் வந்து கடைசியில் மாய சுழற்சியில் சிக்கிட்டு தவிக்கிறேனே தவிர எந்த ஒரு நிம்மதியுமே கிடைக்கல. எனக்கு இதில் சந்தோஷமே கிடையாது, இந்த வாழ்க்கையே வேணாம், எனக்கு வந்து அடுத்த இந்த வாழ்க்கை இந்த பிறவியில் நான் கடந்து வந்தாலுமே கூட அடுத்த பிறவின்றது வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த மனித ஒரு ஜ ஜென்மமே வேணாம், எனக்கு வந்து இந்த வாழ்க்கையே வேணாம்னு வெறுத்து போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கிரியா யோகத்தை வந்து பயிலலாம், அழகாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். தினமும் வந்து மூச்சு பயிற்சி செய்யலாம். நாடி சுற்றி நமக்கு தெரிஞ்ச பல கோடிக்கணக்கான தியானங்கள் வகுத்து வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு பஸ்ஸு, இப்போ இப்போ ஏதோ ஒரு பஸ்ஸு கிடைக்குது, ஏதோ ஒரு ஆட்டோ கிடைக்குது, ஏதோ ஒரு சைக்கிள் வண்டிக்கு ஏதோ ஒரு லிஃப்ட்டு ஏதோ கேட்டு அப்படி போகிறாங்கல்ல நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம ட்ராவல் ஆகி போகும்போது, அந்த மாதிரி தான் தியானங்களில் எத்தனை முறைகள் வந்து நம்மளுக்கு வகுத்து வச்சு போயிருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்று நம்ம சிறிது சிறிதாக பயிற்சி எடுத்து இறைவனை ஈஸியாக அடையலாம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூணு வருடங்கள் செஞ்ச பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிற்சி பயண பின்னாடி புருவ புட்டு தானாக, புருவ புட்டுன்னா வந்து நம்முடைய இரு புருவ மையங்களுக்குள்ளே இருக்கிற புருவ புட்டு, அந்த வாசல் ஓப்பன் ஆனால் தான் டைரெக்டாக வந்து பிரபஞ்ச ஆற்றல் உள்ளே நுழையக்கூடிய அந்த வழி திறக்கும். சரிங்களா? அந்த உச்சந்தலையில் உச்சங்குழின்ற இடத்துலேருந்து நம்மளுடைய சுழுமுனை வழியாக இறங்கி நம்முடைய ஏழு ஆதார சக்கரங்கள் முதுகு தண்டு வழியாக பாய்ந்து அந்த காற்றுடன் இணைந்து நம்முடைய திவ்ய தேகத்தை வந்து இறைவன் நிலைக்கு பயிற்சி செய்ய செய்ய கொண்டு போகிறது உண்மையான விஷயம். சரிங்களா? அப்படின்னு mahavathar babaji ஆகப்பட்டவங்க வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிரியா யோக சாதனையை செய்யும் போது உடலை விரைப்பாக வைக்கக்கூடாது, தளர்ச்சியான நிலையில் அதே சமயம் நேராக வைத்திருப்பது அவசியமாகும் அப்படின்றாங்க. கிரியா யோகம் செய்யும்போது ரொம்ப நம்ம கூனி குறுகியோ உக்காந்துக்கிட்டு அமர்ந்துக்கிட்டோ அப்படி செய்யக்கூடாது. நல்லா வந்து முதுகுத்தண்டு, கழுத்து, மார்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பத்மாசனமாக யோகாசனம் போட்டுக்கிட்டு முதுகுத்தண்டு வளையாமல் நேராக நிமிர்ந்து உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு அப்பியாசம், அதாவது அப் அப்பியாசம் அப்படின்னா பயிற்சி, அதை தான் சொல்கிறாங்க. இவ்வாறு பயிற்சி செய்யும் காலத்தில் ஆரம்ப நிலையில் திடீரென வாயுவானது சிரசுக்குள் பிரவேசித்து திரும்புவதாலும் கண்களில் விழிகளை மேல் நோக்கி வைத்த நிலையில் இயங் இமைக்காமல் வெகு நேரம் வைத்திருப்பதாலும் தலைவலி, கண் கண்களில் எரிச்சல், கண்களில் கூச்சம் போன்றவை ஏற்படும். அதாவது இந்த மாதிரி நாம் வந்து பயிற்சி முதல்நிலை பயிற்சி செய்யும்போது கண்கள் வலி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தலைவலி, கண் எரிச்சல், கண் கூச்சம், இந்த மாதிரிலாம் சில எஃபெக்டுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கண்டு பயப்படக்கூடாது அப்படின்றாங்க. மேலும் வாயுவானது மிகவும் மெல்லிய நிலையில் ஒடுங்கி அடங்கி நடப்பதால் வயிற்றுக்குள் உஷ்ணம் அதிகமாகி வயிற்றுப்பெட்டல், லேசான வயிற்று வலி, பித்த நீர் வாயில் ஊறுதல் போன்ற உபாதைகள், முதுகு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டைகளில் உளைச்சல் போன்றவைகளும் ஏற்படும். உடனே மருத்துவம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்றாங்க. இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்லாம் சின்ன சின்னதாக வரும், மருத்துவங்கள் செஞ்சு செஞ்சுக்க கூடாது அப்படின்றாங்க. இதை இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சில டாக்டர் தேடி ஓடிடுவோம், இது இது ஆயிடுச்சு அப்படின்ட்டு பயந்து. அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்றாங்க. சரி, காலப்போக்கில் சரியாயிடும் பயிற்சியின் முயற்சி தொடர்ச்சியா அப்படி தொடர்ச்சியால் அப்படின்றாங்க.
எப்பயுமே வந்து சிவன் பார்த்தீங்கன்னா வந்து சிவன் கடவுளாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே தியானத்தில் தான் இருப்பார். அப்போ தியானத்தில் இருக்கும்போது பயங்கரமான ஒரு ஒரு ஆற்றல், பேரொளி, பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான வந்து ஒளி அவருக்குள்ளே வந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலோட சக்தி உடம்புக்குள்ளே அப்படி தங்கியிருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவருடைய ஆறாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான கிலோமீட்டர் அந்த ஆற்றலை இறைவனுடைய சக்தி வந்து சும்மா ஒரு சின்ன ஆறா நம்ம மேலே உடம்பு மேலே டச் பண்ணாவே நம்ம மயங்கி விழுந்துருவோம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம உடல் சக்தியை தாங்கக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு இருக்காது. சரிங்களா? அப்போது தலையிலுக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கங்கை இருப்பாங்க, கங்கை அம்மன். அப்போ வந்து அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக பயங்கரமான ஹீட்டு உருவாகும். அப்போ அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக அம்மையாகப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா கங்கா தேவியாகப்பட்டவங்க வந்து அந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய சிரசில் இருப்பாங்க. சிவனுடைய சிரசிலிருந்து அந்த ஹீட்டை தணிச்சபடி இருப்பாங்க. இந்த ரகசியங்கள்லாம் வந்து ரொம்ப சூட்சுமம் தான். என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு வந்து சூட்சும ரீதியாக வந்து இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காகலாம் வந்து எனக்கு இந்த மாதிரி புரிய வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதை உங்களுக்கு நான் அங்கே ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் முறையாக நித்திய சுத்தி முறைகள் விடாமல் கடைபிடித்தலும், தலை முறை, அதாவது தைல முறை, அமிர்தாதி ஔஷத முறை, பச்சை சுத்தி ஆகியவைகளை கடைபிடித்தாலும் சிறிது சிறிதாக உடலில் பல பல மாற்றங்கள் ஏற்படும், உடல் யோக நிலைக்கு ஏற்றதாக வலுப்பெறும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி வந்து நித்திய சுத்தி முறைகளை சுத்தமாக நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து தினமும் உடல் சுற்றி சுத்தமாக இருந்து தியானம் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல விஷயங்கள், நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றாங்க. பார்வையை நிலைப்படுத்தல் என்ற இந்த அதி அற்புதமான கிரியா யோக சாதனையின் சாதனையின் முதல் பயிற்சியான மிகவும் மன உறுதியுடனும் பொறுமையுடனும் செய்பவர்கள் கண்டிப்பான முறையில் இதில் வெற்றி பெற்று அதன் மூலம் அடுத்த உள்ள பதினஞ்சு பயிற்சிகளையும் தங்களுடைய முழு அனுபவ வாயிலாகவே உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்றாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல் பயிற்சி வந்து நாம் வந்து புருவ மையத்தை நோக்கி அப்படியே பார்த்தபடியே அமர்ந்திருக்கோம் இல்லைங்களா. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு பண்ணிட்டு வர வர அடுத்து பதினஞ்சு நிலைகள் வந்து தானாகவே நம்மளுக்கு வாய்க்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் ரகசியமாக ரிஷிகளும் யோகிகளும் போற்றி பாதுகாக்கப்பட்டு சீடர்களுக்கும் மட்டுமே நேரடியாக தீட்சை அளித்து வரப்பட்ட இந்த கிரியா யோகம் முதல் முதல் பயிற்சியினை உலக நன்மையை உலக நன்மைக்கு கருதி நான் வெளிப்படுத்தினேன். அதாவது உலக நன்மைக்காக கருதி தான் இதை வந்து வெளியிடுறாங்களாம். மேலும் இந்த பயிற்சியினை ஒவ்வொரு முறையும் முடித்தவுடன் ஆசனத்தை விட்டு எழாமல் கைகளை மகா முத்திரை நிலைக்கு மாற்றிக்கொண்டு மனதில் இவ்வளவு அரிய பயிற்சியினை யாதொரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அளித்த அந்த மகா குருமார்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நான் முந்தைய பதிவுலாம் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு குருமார்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வணக்கத்தை தெரிவிச்சு நம்மளுக்கு பின்னாடி ரொம்ப பெனிஃபிட்டை கொடுக்கும். ஒரு வணக்கம் தானே, ஒரு வணக்கத்தில் என்ன வந்துட போகுது, சும்மா ஒரு நிமிஷம் எனக்கு இந்த அற்புதமான இந்த ஒரு கலையை அருளிய மகா குருவின் பாதம் போற்றி. அவ்வளோதான். ஏதோ நமக்கு பிடிச்ச மாதிரி வணங்குங்க. அப்படியே ரெகு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் வணங்கணும் அப்படின்றதெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாது. மனதார நினச்சி அவங்களோட திருப்பாதத்தை நம்ம மனக்கண்ணால் தொட்டு வணங்கினாவே அதே ஒரு பெரிய அற்புதமான விஷயம். நான் இதெல்லாம் ஏன் வெளிப்படையாக சொல்கிறேன்னா, எல்லாரும் எவ்வளோ நாள் இருப்போன்றது வந்து சாத்தியம் கிடையாது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு தெரிந்த அனுபவங்களை நான் இந்த பதிவு மூலிமா போட்டு வச்சேன்னா, யாராவது இந்த பாதையில் பயணிக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும், ரொம்ப ஒரு திறவுகோல் சாவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அனைத்து விஷயங்களும் நான் இந்த பதிவில் வந்து போட்டு போட்டுட்ருக்கேன். இன்னும் சில சூட்சுமான தியானங்கள், ரகசிய முறைகள் எல்லாமே நான் வெளிப்படையாக சொல்லிடுவேன். ஆனால் ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடிய தியானங்களும் தவறாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்களும் இதில் நிறைய இருக்குது. அந்த மாதிரி சூட்சுமங்களை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நன்மைக்காக மட்டுமே நம்ம பயணித்தா அதுவே போதும், இறைவா நிலை அடைஞ்சால். அப்புறம் அந்த மகா அவதார வணங்கக்கூடிய அந்த மந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அது என்னன்னா, மகா மந்திரமான ஓம் ஸ்ரீ குரு பாதுகாய நம அப்படின்னு பதினாறு தடவை மனதினால் மனதால் உச்சரித்து விட்டு பயிற்சியை முடிக்க வேண்டும் அப்படின்றாங்க. பயிற்சியை தொடங்கும் போதும் சொல்கிறதும் ஒரு வணக்கம் சொல்கிறதும் ரொம்ப நல்லது தான். இந்த பயிற்சியினை பயிற்சி செய்தவர்கள் முன்னிலையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்வ எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்வதோ அல்லது பயிற்சி செய்யும் அறையினுள் பயிற்சி செய் செய்யாதவர்களை அனும அனுமதிப்பதோ கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா அவங்கள அந்த அறைக்குள்ளே என்ட்ரன்ஸ் பண்ணுறதுனால நம்ம தியானம் பண்ணது என்ட்ரன்ஸ் அவங்களுடைய ஆராஸ் அவங்களுடைய எண்ணங்கள் அங்கே பதிவாயிடும், அந்த அறைக்குள் வந்து பிரவேசிக்கப்பட்டுரும். அப்போது அங்கே இருக்கிற அந்த அலைகள் நம்ம மனசுக்குள்ள சுவாசம் மூலியமாக ஈஸியாக உள்ளே போயிடும். அதனால் வந்து நம்ம பயிற்சி கூடிய செய்யக்கூடிய அந்த அறைக்குள்ளே யாரும் வந்து அலோடு பண்ணக்கூடாது, அது தனிமையாக வச்சுருந்தா நல்லது அப்படின்ற. அதனால குருமார்கள் எல்லாருமே வந்து அந்த சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காடுகள், மலைகள், கோயில்கள்னு போயிட்டு அவங்க தியானம் பண்ணுறதுக்கு காரணம் அது. அவ்வாறு செய்வதால் மாறுபட்ட எண்ண அதிர்வுகள் வெளிப்பட்டால் பயிற்சி நடி பயிற்சி தடைப்படும் அப்படின்றாங்க. அவ்வாறு பயிற்சி செய்தவர்களின் உடல்நிலை பாதி பாதிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த தியானம் பண்ண அந்த ஆறா எனர்ஜி வந்து ஹெவியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து அந்த ஆற்றல் வந்து அடுத்தவங்களை பாதிக்க ஆரம்பிப்போம். ஏன் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதால அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரகசியங்கள் உடைக்கப்பட்டு இருக்கிறதுனால வந்து இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாம் இது பேசிக்கான விஷயம் தான். மேலும் மகாமுத்திரையின் அர்த்தத்தையும் உனக்கு கூறியுள்ளேன் கூறுகின்றேன் அப்படின்றாங்க. மேல் நோக்கியும், அதாவது இந்த பாபா மாதிரி முத்திரை போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? பாபா மாதிரி பாபா படத்தெல்லாம் முத்திரை போடுவாங்க. அந்த முத்திரைக்கான அர்த்தத்தை அங்கே சொல்கிறாங்க பாருங்க. என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்றத இந்த சூட்சுமத்தை அங்கே உடைக்கிறார் பாருங்க. என்னன்னா, மேல் நோக்கியுள்ள இரு விரல்கள் கிரியாவின் விழிகள், விழிகளின் நிலை, அதுக்கப்புறம் மேல் நோக்கி உயர்த்துவதை குறிக்கும் அப்படின்றாங்க. அந்த ரெண்டு விரல், சுண்டு விரலும் அந்த ஆள்காட்டி விரலும் கிரியாவினுடைய இரண்டு கண்கள் அப்படின்றாங்க. கீழே மறைக்கப்பட்டுள்ள பெருவிரல், இந்த பெருவிரல் இருக்குங்களா, கீழே மடக்கப்பட்டுள்ள பெருவிரல் இருக்குது பார்த்தீங்களா, நடுவிரல நடுவிரலும் மோதிர விரலும் அமுக்கப்பட்ட நிலையில் உள்ள விரல்கள் மனம் மாயையால் ஏற்படும் உடல் இயக்கங்களையும் சுவாச ஓட்டத்தால் ஏற்படும் இந்திரிய இயக்கங்களையும் அந்த பெருவிரல் அமுக்கலானது இரண்டையும் தடை செய்வ தடை செய்ததையும் குறிக்கும் அப்படின்றாங்க.
கீழிருக்கும் மற்றொரு கட் கையானது இந்த பூமியை குறிக்கும் அப்படின்றாங்க. மாயை மனம் மாயையும் சுவாசத்தையும் வென்று பு புருவ பூட்டினை திறந்து யோக சாதனையில் வெற்றி பெற்று இந்த பூமியின் நிரந்தரமான தன்மையுடன் கிரியா யோக நிலையை பெற்றேன் என்பதன் மறைப்பொருளே அந்த மகா குருவின் மகா முத்ரையின் உணர்தல் அடையாளமாகும் அப்படின்றாங்க. அப்போ இதில் எவ்வளோ ரகசியங்கள் அடங்கியிருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ லென்த்து போதுன்றதுனால நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த அற்புதமான இந்த கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம் மீண்டும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஓம் ஸ்ரீ குரு பாதுகாய நம.